Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
குற்றம் செய்த வாகனத்தின் காப்பீட்டாளரிடமிருந்து தனக்கு ஏற்பட்ட நஷ்டத்துக்கான தொகையை வந்து பெற முடியுமான்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ இதற்கான டீட்டெயில்டை ஒரு ஜட்ஜ்மெண்ட் மூலயமாக பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் எதற்காக வந்து நம்ம இந்த கேள்வி வந்து எழுது, அதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஒரு வெஹிக்கிள் வந்து இன்னொரு வெஹிக்கிளில் ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க. இதனால் ஏற்பட்ட ஆக்சிடென்ட்டுக்கான நஷ்ட ஈடு பணத்தை வந்து அந்த ஆக்சிடென்ட் ஆகியிருக்க அந்த ஓனர், அந்த வெஹிக்கிளோட ஓனர் ஒரு இன்சூரன்ஸ் எடுத்திருப்பார். அந்த இன்சூரன்ஸ் கிட்ட ஃபஸ்ட்டு வந்து கிளைம் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் பணம் ஆயிருக்குன்னு சொன்னால் அந்த ஓன் டேமேஜ் பண்ண அந்த பர்டிகுலர் இன்சூரன்ஸ் ஒரு தொகையை வந்து அலாட் பண்ணுவாங்க. ஸோ மீதமுள்ள தொகைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறது? ஸோ எந்த வெஹிக்கிள் வந்து உங்களை டேமேஜ் பண்ணியிருக்காங்களோ அந்த வெஹிக்கிளோட இன்சூரன்ஸ் ஓனர்கிட்ட நம்ம அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ப்ரொசீஜர் இருக்கா அப்படின்றது நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அண்ட் then வந்து இது எப்படி பண்ணுறதுன்றதும் கேட்டிருக்கீங்க. ஸோ உதாரணத்துக்கு நான் சொல்ல போகிற இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து இந்த வழக்கில் நடக்குது. அப்போ அந்த வழக்கில் வந்து என்ன மாதிரியான அப்சர்வேஷன் கோட் பண்ணியிருக்காங்க, எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வழக்கு என்னன்றதை பார்ப்போம், அதுக்கப்புறம் என்ன செய்யணுன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்ஸி டிரைவர் இருக்கார். ஸோ அவர் வந்து அவருடைய ஓன் கார் அது. அந்த கார் வந்து எல்லோ போர்ட், ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிளாக ஓட்டிகிட்டு இருக்காரு. அதற்கு வந்து அவர் ஓன் இன்சூரன்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ இந்த வெஹிக்கிள் வந்து ஒன் ஆஃப் the time வந்து ஆக்சிடென்ட்டுக்கு உட்படுது. ஸோ அப்போது வந்து அந்த பர்டிகுலர் அந்த கார் ஓனர் அவருடைய இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இன்சூரன்ஸ் செலவாக 1 லட்ச ரூபாய் வந்து கேட்குறாரு. ஸோ அதற்கான பில்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பட் அந்த கம்பெனி வந்து ஒரு 70,000 ருபீஸ் மட்டும்தான் அலோகேட் பண்ணுறாங்க. ஸோ பேலன்ஸ் ஆன அந்த 30,000 வந்து பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ இப்போ இந்த பர்டிகுலர் டிரைவர் என்ன பண்ணுறாரு, மோட்டார் வெஹிக்கிள் ட்ரிபுனலுக்கு வந்து கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுறாரு. ஸோ பிட்டிஷன் வைக்கிறாரு. அப்போ அவர் திரும்பவும் அந்த 1 lakh rupees again வந்து ஃபுல் அமௌண்ட்டை ஆப்போசிட் பார்ட்டி, எந்த வாகனம் இடிச்சதோ அந்த பார்ட்டி ஒரு இன்சூரன்ஸ் எடுத்திருப்பாரு, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வந்து இந்த கேஸை ஃபைல் பண்ணுறாங்க.
அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி இவர் வந்து 70,000 வந்து கிளைம் பண்ணியிருக்காரு. ஸோ எங்களால் வந்து இதற்கான ஃபுல் அமௌண்ட்டை பே பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்சர்வேஷன் வந்து கோட் பண்ணி ஜட்ஜி வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நபர் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை ஆல்ரெடி அந்த ஓன் இன்சூரன்ஸ் கிட்டேருந்து நீங்கள் கிளைம் பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த கிளைம் பண்ண அமௌண்ட் 70,000 ருபீஸ் ஆல்ரெடி அவங்க கொடுத்தாச்சு. அப்போ மீதமுள்ள 30,000 மட்டும்தான் நீங்கள் ஆப்போசிட் வெஹிக்கிள், எந்த வெஹிக்கிள் இடிச்சதோ அந்த வெஹிக்கிளோட இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட கேட்க முடியும் அப்படின்ற ஒரு கொஷினை முன் வைக்கிறார். அப்போனா இவருக்கு வர வேண்டிய பேலன்ஸ் வந்து 30,000. அப்போ இந்த 30,000 ருபீஸை அந்த ஆப்போசிட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கம்பெனியை கொடுக்க சொல்லி ஆர்டர் பண்ணுறாங்க. மேலும் வந்து இந்த பர்சன் வந்து இந்த வெஹிக்கிள் இவர் கமர்ஷியல் வெஹிக்கிளாக யூஸ் பண்ணுறதுனால இந்த வெஹிக்கிளை வச்சு தான் இவர் வந்து அவருடைய வருமானம் ஈட்டுறதுனால இதனால் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அவர் வீட்டில் வந்து வேலை செய்யாமல் இருக்கும்போது 20,000 ரூபாய் நஷ்டஈடு கேட்குறாரு. அப்போ இந்த 20,000 ப்ளஸ் அவங்களுக்கு வர வேண்டிய 30,000 அந்த ஆப்போசிட் இன்சூரன்ஸ் கம்பெனி 30,000 ரூபாய் கொடுக்கணும். இந்த 20,000 ரூபாய் இவருக்கு ஏற்பட்ட அந்த வருமான இழப்பு வந்து ரெண்டு இன்சூரன்ஸ் கம்பெனியும் சேர்ந்து ஈக்குவலாக அந்த அமௌண்ட்டை வந்து தரணும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போது நீங்கள் அடுத்த கொஷின் என்னென்னா, இதற்கான ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தோம். இப்போ ஒரு வெஹிக்கிள் வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட் இருக்குன்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நம்ம அக்கார்டிங் டு the insurance நீங்கள் வந்து ஒரு இன்சூரன்ஸ் வந்து என்ன மாதிரி எடுத்திருக்கீங்க, பம்பர் டு பம்பர் எடுத்திருப்பீங்க, சில பேர் காம்ப்ரஹென்சிவ் இன்சூரன்ஸ் எடுத்திருப்பாங்க. அப்போ அந்த இன்சூரன்ஸில் ஒரு வெஹிக்கிள் மாட்டும் போது ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட்டாக இருக்கும்போது எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணப்படும். ஸோ போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த ரிப்போர்ட் மூலயமாக இன்சூரன்ஸ் கம்பெனியில் கிளைம் பண்ணப்படும். உங்களுடைய வெஹிக்கிள் வந்து கேஷ்லெஸ் ஆகவோ இல்லை நீங்கள் வந்து அந்த வெஹிக்கிளுக்கு வந்து பணத்தை பே பண்ணி மேலும் வந்து அந்த பணத்தை ரீஃபண்டுக்காக அந்த நிறுவனத்துக்கிட்ட இன்சூரன்ஸ் கம்பெனிக்கிட்ட முறையிட்டு வாங்குவீங்க. இது வந்து ப்ரொசீஜராக நடக்கும். ஒருவேளை இதில் வந்து பணம் கிடைக்கல, போதுமான பணமோ இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க மறுக்கிறாங்களோ, அப்போ தான் நம்ம வந்து ட்ரிபுனலில் நம்ம வந்து பிட்டிஷனை சப்மிட் பண்ணுவோம். அதாவது உங்களுக்கு ஏற்பட்ட டேமேஜுக்கான இழப்பீடு, எய்தர் வாகனத்துக்கான ப்ராப்பர்ட்டி இழப்பீடோ இல்லை பர்சனல் இன்ஜுரி ஏற்பட்டு அதற்கான இழப்பீடோ, எந்த இழப்பீடு கிடைக்கலையோ அதற்கான பிட்டிஷனில் அதை வந்து முன்வைத்து அதை வந்து நம்ம ட்ரிபுனல் கிட்ட சப்மிட் பண்ணி இதற்கான பரிகாரத்தை வந்து நம்ம கேட்போம். இப்போ அதில் வந்து என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது? இப்போது நான் சொன்ன ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து 30,000 ருபீஸ் வந்து ஆப்போசிட் இன்சூரன்ஸ் கிட்ட கிளைம் பண்ணுறாரு. இதில் முக்கியமான விஷயம் கோர்ட் வந்து என்ன அப்சர்வ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த எஃப்ஐஆரில் வந்து இந்த வாகனம் எப்படி வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கும்போது இந்த டிரைவிங் நெக்லிஜென்சியாக அந்த பார்ட்டி வந்து டிரைவிங் செய்யலை, ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் கிடையாது. இந்த ரெண்டு விஷயம் வந்து மெயினாக பார்ப்பாங்க. ஒருவேளை வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவ்னா கிளைம் பண்ண முடியாது, நீங்கள் நெக்லிஜென்சியாக டிரைவை வந்து டிரைவ் பண்ணியிருக்கீங்க, அதனால் இந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்குனாலும் ஆப்போசிட் பார்ட்டி வந்து அந்த அமௌண்ட்டை வந்து கிளியர் பண்ண விட மாட்டாங்க. பட் because வந்து அக்கார்டிங் டு the rule நெக்லிஜென்சியை வண்டியை வந்து வாகனத்தை இயக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான வழக்குகள் இல்லாமல், இல்லை அதை நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணி கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா தான் இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம கிளைம் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு ப்ரொசீஜர் வரும்போது பொதுவாக இந்த கிளைமை வந்து இப்படி தான் கொண்டு போகணும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எஃப்ஐஆர் அண்ட் then வந்து இன்சூரன்ஸ் கிட்ட கிளைமேட், இந்த கிளைம் கிடைக்கல, என்னென்ன ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, இது எல்லாமே நம்ம ட்ரிபுனல்கிட்ட கொண்டு போகலாம். ஸோ ட்ரிபுனல் கிட்ட வாதாடி உங்கள்கிட்ட இருக்க இந்த ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணி தான் நம்ம அந்த அமௌண்ட்டை வந்து எடுக்க முடியும். ஸோ இதுதான் இதற்கான ப்ரொசீஜர்ஸ். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.